ஹாய் ஃபேமிலிஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பனங்கிழங்கு எப்படி நடவு செய்கிறதுன்னு பார்க்கலாம் மற்றும் அதனோட பயன்கள் பற்றி நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம். நம் முன்னோர்கள் காலத்திலிருந்து நாம் வந்து இது வந்து உணவாக உட்கொண்டு வாழ்ந்து வந்தாங்க அவங்க. நம்ம இந்த ஜென்ரேஷன்ஸ் குழந்தைங்களுக்கு இது வாங்கி கொடுத்தா சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க. இது என்ன இப்படி இருக்குதுன்ட்டு போகிறாங்க. ஆனால் அதனோட நன்மைகள் என்னன்னு நம்ம பார்த்தோம்னா, அதில் நார்ச்சத்து, இரும்பு சத்து, கால்சியம், மெக்னீசியம், புரதம் போன்ற சத்துக்கள்லாம் இருக்குது. சித்தப்பா வீட்டில் ஒரு குழி வெட்டி நல்லா பனம்பழத்தை எடுத்துகிட்டு வந்து வரிசையாக அடுக்கி வச்சு, அது மேலே இந்த மாதிரி மண் கொட்டி அதுக்கு மேலே லேயர் லேயராக அடுக்கி வச்சோம்னா பனங்கிழங்கு வந்து வந்துடும். சித்தப்பா வீட்டில் இதை நடவு செஞ்சுருக்குறாங்க. இது வளர்ந்ததுக்கப்புறம் இது எப்படி வருதுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். இதனோட பயன்கள் வந்து நம்ம பார்க்கலாம். இது வந்து உடல் சூட்டை வந்து குறைக்குது, மலச்சிக்கலை தடுக்க உதவுது. குழந்தைங்கெல்லாம் சாப்பிட்டாங்கன்னா உடல் எடை அதிகரிக்கும், கர்ப்பப்பைக்கு நல்லது, வயிற்று பிரச்சனைகளை குணப்படுத்தும், இன்சுலின் உற்பத்தியை தூண்டும், எலும்புகளை வலுப்படுத்தும் மற்றும் நோய் நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து மேம்படுத்த உதவுது. நம்ம பனங்கிழங்கை வந்து பொடி செஞ்சு மாவாகவும் யூஸ் பண்ணலாம். சுகருக்கு நல்லதுன்னு சொல்லி இப்போ எல்லாரும் சாப்பிட்றத நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதனோட தீமைகள் என்னன்னு பார்த்தோம்னா, அதிக அளவில் எடுத்துக்கொள்வதனால செரிமானம் தொடர்பான பிரச்சனையான வாய்வு, வயிறு உப்பசம் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. அளவோடு எடுத்துக்கொண்டா போதும். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுங்கிற பழமொழிக்கு ஏற்ற மாதிரி எதுவாக இருந்தாலும் அளவோட நம்ம சாப்பிடணும். இதே மாதிரி உங்கள் வீட்டுக்கிட்டேயும் இடம் இருந்துச்சுன்னா பனம்பழம் கொண்டு வந்து நட்டு வைங்க. அதில் சீம்பு சாப்பிட்லாம், பனங்கிழங்கு சாப்பிட்லாம், அதை அரைச்சி பொடி செஞ்சும் சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம ஆரோக்கியம் நம்ம கையில் தான் இருக்குது. பனைமரமெல்லாம் அழிஞ்சிட்டு வருது, அதை வந்து நாம தான் காப்பாற்றணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாடா பாய்.